2025ஆம் ஆண்டுக்கான உலகின் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளதாக பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான சர்வதேச நிறுவனம் தரவரிசைப்படுத்தியுள்ளது. உலகின் அதிக பயங்கரவாத ஆபத்து உள்ள நாடாக புர்கினா பாசோ முதலிடத்திலும் பாகிஸ்தான் இரண்டாவது இடத்திலும் உள்ளன. 2023ஆம் ஆண்டில் 36வது இடத்தில் இருந்த இலங்கை 64 இடங்கள் பின்தங்கி 100வது இடத்தில் தரவரிசைப்படுத்தப்பட்டு பயங்கரவாத அச்சுறுத்தல்களை குறைப்பதில் தெற்காசிய பிராந்தியத்தில் மிகவும் முன்னேறிய நாடாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது எதிர்காலத்திற்கான முதலீடு. கல்விக்கான ஒதுக்கீடுகளை சமத்துவ அடிப்படையில் மேற்கொண்டு தெற்கின் பிள்ளைகளைப் போல் வடக்கின் பிள்ளைகளுக்கும் தரமான சமத்துவமான கல்வியை பெறுவதை இவ்வாண்டிலிருந்தே உறுதிப்படுத்துமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளார்.
கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது ஓர் சிறந்த ஓர் எதிர்காலத்துக்கான முதலீடு.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல தேசிய பாடசாலைகளான யாழ் மத்திய கல்லூரி, யாழ் இந்து கல்லூரி ஆகியவற்றில் சிங்கள பிரிவை ஆரம்பித்து சிங்கள மாணவர்களுக்கு கற்பித்தலை முன்னெடுக்குமாறும் ஒரே கூரையின் கீழ் தமிழ் சிங்கள முஸ்லிம் பிள்ளைகள் கல்வி கற்கின்ற நிலையினை உருவாக்குமாறும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
சிங்கள மகாவித்தியாலயம் இருக்கிறது. என்ன தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னவென்றால், சிங்கள மகாவித்தியாலயம் என்று யாழ்ப்பாணத்தில் இருக்க தேவையில்லை. யாழ் பிரபலமான தேசிய பாடசாலை அங்கே இருக்கிறது. யாழ் இந்து கல்லூரி, யாழ் மத்திய கல்லூரி இருக்கின்றன. அந்த கல்லூரியிலே சிங்கள பிரிவை ஆரம்பித்து இந்த மகாவித்தியாலயம் அங்கே சேர்த்து விடுங்கள். ஆக ஒரே கூரையின் கீழே யாழ்ப்பாணத்து தமிழ் பிள்ளைகளும் சிங்கள பிள்ளைகளும் படிப்பார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා.
ஆகவே செய்யுங்கள் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, ஆளணி பிரச்சனை இருக்கிறது. பாருங்கள், இப்பொழுது ஆளணி எடுத்துக்கொண்டு பார்த்தால் மேனேஜ்மெண்ட் ஆளணி, அடுத்து ஆசிரியர் ஆளணி, நிறைய குறைபாடாக இருக்கிறது. இப்போ இந்த நான் சொல்ல தேசிய பாடசாலைகள் எல்லாம் பார்த்தால் அங்கே மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தவரையிலே தமிழர்களுக்கு தனியான காடர் இல்லை. காடர் வேண்டும், காடர் செய்ய முடியாது. தமிழர் காடர் இல்லாத பொது காடர் என்ற காரணத்தினாலே எல்லா காடர்களையும் எடுத்து ஆளணி எடுத்து சிங்கள பிரிவுக்கு மட்டும் செய்து கொள்கிறார்கள். தமிழ் பிரிவில் காடருக்கு ஆசிரியர் இல்லை. ஆகவே தான் சொல்ல விரும்புகிறேன், தயவு செய்து தமிழ் பாடசாலைகளை கொழும்பு போன்ற பகுதிகளில் எல்லாம் பல இடங்கள் வாழக்கூடிய பாடசாலைகள் எல்லாம் தமிழ் பாடசாலைகளையும் தேசிய பாடசாலை தமிழ் பிரிவுகளை ஒன்றாக சேர்த்து பிரத்யேகமான ஜோன் வளையம் அமையுங்கள். அமைத்தால் தான் பாடசாலை நிர்வாகத்தை செய்ய முடியும். Development of the education and administration education சிறப்பாக செய்ய முடியும் என்று கூறி வைக்க விரும்புகிறேன். ஆகவே அதை செய்ய வேண்டும்.
வடமராட்சி கிழக்கு உடுத்துறை கடற்றொழிலாளர் சங்கத்தைச் சேர்ந்த 71 பயனாளிகளுக்கு நேற்று மீன்பிடி வலைகள் வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீட்டில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் ஊடாக மீன்பிடி வலைகள் கொள்வனவு செய்யப்பட்டு கடந்த காலங்களில் பயனாளிகளிடம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு பயனாளிகளால் வலைகள் தரமற்றவை என நிராகரிக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளாலும் பிரதேச செயலகத்தால் கொடுக்கப்பட்ட வலைகள் தரமற்றவை என உறுதிப்படுத்தப்பட்டது. தரமற்ற வலைகளை மீளப்பெற்று தரமான வலைகள் 71 பயனாளிகளுக்கு நேற்று உடுத்துறை கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் வைத்து வழங்கப்பட்டது. பாடசாலை விடுமுறை, ஸ்ரீபாத யாத்திரை ஆகியவற்றை முன்னிட்டு நாளை புதன்கிழமை முதல் கோட்டையிலிருந்து பதுளை காங்கேசன்துறை வரையிலான மார்க்கத்தில் 4 சிறப்பு ரயில்களை இயக்க இலங்கை ரயில்வே திட்டமிட்டுள்ளது. முதல் ரயில் 12, 14, 16, 21, 23, 28, 31 ஆகிய திகதிகளில் இரவு 7:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு புறப்படும். இரண்டாவது ரயில் மார்ச் 12, 14, 16, 21, 23, 28, 31 ஆகிய திகதிகளில் மாலை 5:20 மணிக்கு பதுளையிலிருந்து புறப்படும். மூன்றாவது ரயில் மார்ச் 13 முதல் 31 வரை தினமும் காலை 5:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறைக்கு புறப்படும். நான்காவது ரயில் மார்ச் 13 முதல் 31 வரை தினமும் பிற்பகல் 1:50 மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்படும். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண மாநகர சபை வேட்பாளர்கள் பட்டியல் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொலமன் சிறி, இமானுவேல் அனோல் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சும் யாழ் மாவட்ட செயலகமும் இணைந்து நடாத்திய 2025ஆம் ஆண்டின் சர்வதேச மகளிர் தின விழா யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு நடைபெற்றது. நிலையான எதிர்காலத்தை உருவாக்க அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் எனும் தொனிப்பொருளில் யாழ்ப்பாண பதில் மாவட்ட செயலகம் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் பிரதம விருந்தினராக மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் கலந்து கொண்டார். 2025 உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னவை பரிந்துரைக்க பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. ஊடக சந்திப்பின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர இதை வெளிப்படுத்தினார். வேட்பாளர் நியமனம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் வெளிப்படுத்தப்படவில்லை. கட்சிக்குள் ஏற்கனவே ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்காக தபால் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளன. நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினைகளை காரணம் காட்டி தபால் தொழிற்சங்கங்கள் மார்ச் 18ஆம் திகதி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளன. பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு, நியமனங்கள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற பிரச்சினைகளை அதிகாரிகள் தீர்க்க தவறியதை அடுத்து வேலை நிறுத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகள் எந்த தீர்வையும் அளிக்கவில்லை என்றும் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூட்டு நடவடிக்கை எடுக்க தூண்டியதாகவும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் தெரிவித்தனர்.
தென்னியங்குளம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை மாணவர்களின் பெற்றோர் உரிய தீர்வு கிடைக்கும் வரை மாணவர்களை பாடசாலைக்கு அனுப்ப மாட்டோம் என தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் கல்வி வலயத்திற்குட்பட்ட தென்னியங்குளம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்யுமாறு கோரி நேற்று திங்கட்கிழமை பெற்றோர் பாடசாலை வாயிலை மூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காலை 11:30 மணிக்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் வருகை தந்து 5 மாணவர்களின் பெற்றோருடன் கலந்துரையாடினர். இந்த கலந்துரையாடல் வெறும் சமாளிப்பாக காணப்பட்டதாகவும் தமக்கான உரிய பதிலை உரிய தரப்புகள் வழங்காத நிலையில் தீர்வு கிடைக்கும் வரை தங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப மாட்டோம் என பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதிகளில் உருவாகியுள்ள காற்றுச் சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் எதிர்வரும் 18ஆம் திகதி வரை மழையுடன் கூடிய காலநிலை தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் நாளை முதல் மறு அறிவித்தல் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்ததாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு யார்செயல் கடற்கரையில் வடக்கு கடலில் எண்ணெய் டேங்கர் கப்பலும் சரக்கு கப்பலும் மோதியதில் பணியாளர் காணாமல் போயுள்ளார். காலை 9:50 மணிக்கு சற்று முன் விபத்துக்குள்ளான பின்னர் பணியாளர்கள் கப்பலை விட்டு வெளியேறினர். கடலோர காவல்படை 36 பேரை மீட்டது. ஸ்டேனா இம்மாகுலேட் என்ற எண்ணெய் டேங்கரில் இருந்து 23 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சேலாங் சரக்கு கப்பலின் 14 பணியாளர்களில் ஒருவரை இன்னும் காணவில்லை. இரவு 9:40 மணியளவில் கடலோர காவல் படையின் தேடுதல் நிறுத்தப்பட்டது. அதே நேரத்தில் 2 கப்பல்களும் இன்னும் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தன. மீட்கப்பட்ட 36 பேரில் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.